ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஒரு ஜாதகத்திலே சுக்கிரன் பலம் பெற்ற நிலையில் இருந்தால் அந்த ஜாதகர்கள் என்ன மாதிரியான பலன்களை பெறுவார்கள் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அள்ளித் தருவதில் வல்லவன், நன்மை செய்வதில் நல்லவன், ஜாதகத்திலே அவன்தான் சுக்கிரன். பார்க்கவர் என்று அழைக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஜாதகத்திலே சுபத்தன்மையோடு பலம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகர் சுகபோக வாழ்க்கையை அடைந்தே தீருவார் என்று உறுதியாக சொல்லிவிடலாம். ஏன் சுபத்தன்மையோடு என்று சொல்கிறேன் சொல்கிறேன் என்றால், மீன லக்கணமாக இருந்து எட்டாம் இட சுக்கிரன் வலுவடைந்தால் யோக பலனை தடுத்து விடுவார். எந்த ஒரு ஜாதகத்திலேயும் அஸ்தமாதிபதி எட்டுக்குரிய கிரகம் வலுப்பெறக்கூடாது. எட்டாம் இடம் வலுவிழந்தால் யோகம், எட்டாம் இடம் வலுப்பெற்றால் தோஷம் என்று நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பேன். இதே கும்பலக்கணம் பாக்கியாதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்திலே உச்சம் பெற்றால் யோக பலனை அடைந்து சுகபோக வாழ்க்கை அந்த ஜாதகருக்கு உண்டு. நிச்சயமாக சுகபோக வாழ்க்கையை பெற்று வளமாக அவர் வாழ்க்கையில் வந்து கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லிடலாம். ஜாதகம் என்பது ஏனோ தானோ என்று பார்த்தால் பலன்கள் சரியாக வராது. சூட்சமங்களை அறிந்து அதற்கேற்ற பலாபலன்களை சொன்னால்தான் பலன்கள் சரியாக இருக்க முடியும். அதற்கு ஜோதிடரின் கணிப்பு கனகச்சிதமாக இருந்தால்தான் மட்டுமே இதுவெல்லாம் சாத்தியக்கூறு. இப்போ இந்த ஒரு ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு கன்னியா லக்கண ஜாதகம். கன்னியா லக்கணத்திற்கு இரண்டு ஒன்பது கூடிய சுக்கிரன் மீன ராசியில் போய் உச்சம் பெறுகிறார். அங்கே புதன் அமர்ந்திருப்பதால் நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்றுவிடுகிறார். குருவோ லாபத்தில் இருந்து லக்னாதிபதி புதன் மற்றும் சுக்கிரனை பார்க்கிறார். அப்ப சுக்கிரன் இந்த ஜாதகத்திலே அதிக பலம் பெற்று சுபத்தன்மையுடன் இருக்கிறார் அப்படின்னே சொல்லிடலாம். அவனுக்கு என்னப்பா சுக்கிர திசை நடக்குது, சுகபோக வாழ்வு வாழ்ந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்ல கேட்டிருப்போம். இதுவெல்லாம் அவர்களுடைய ஜாதகத்திலே சுக்கிரன் பலம் பெற்ற நிலையில் சுபத்தன்மையோடு இருந்தால் மட்டுமே சாத்தியம். ஆறாம் இடத்துல விரையாதிபதி சூரியன், அதாவது கன்னியா லக்கணம், விரயஸ்தானம் என்பது பன்னிரெண்டாம் இடம். பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி சூரியன் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சு பகைமை பெற்று உட்கார்ந்திருக்கிறார். அப்போ இந்த ஜாதகருக்கு ராஜ யோகத்தை கொடுத்துருவார். எப்படிங்க ஆறாம் இடத்துல போய் சனி வீட்டில் போய் சூரியன் உட்கார்ந்துருக்காரு எப்படி என்றால், கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பார்கள். அப்போ விரையாதிபதி ஆறாம் இடத்துல போய் மறைகிறார். அப்போ இவருக்கு ராஜயோகத்தை கொடுத்து விடுவார். எந்த ஒரு ஜாதகத்திலேயும் அஸ்தமாதிபதியும் ஆறாம் இடத்து அதிபதியும் பனிரெண்டாம் இடத்து அதிபதியும் கெடக்கூடாது என்பது ஜாதக விதி. அஷ்டமாதிபதி வலுப்பெற்றால் ஆரோக்கிய குறைபாடுகள் உண்டு. ஆறாம் இட அதிபதி வலுப்பெற்றால் கடன் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். விரையாதிபதி பலம் பெற்றால் விரயங்கள் இருக்கும். நான் அதை போச்சு, இது போச்சு, அது காணா போச்சு, நான் போய்கிட்டே இருந்தேன், பர்ஸு காணா போச்சு, செல்லு காணா போச்சு அப்படின்னு விரயங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். ஆக பனிரெண்டாம் இட அதிபதி விரயாதிபதி பலம் பெறக்கூடாது. பலம் இழந்த தன்மையில் இருந்தால் அவர்கள் விரயத்தை தவிர்த்து விடலாம். விரயாதிபதி பலம் பெற்றுவிட்டால் அவர்களுக்கு விரயங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்க. விரயாதிபதி சூரியன் பகை பலம் குன்றிய நிலையில் இருப்பதால் ஆறாம் இடம் பலம் பெற்று விடுகிறது. எப்படி? சூரியனுக்கு இடம் கொடுத்த சனி ரெண்டில் உச்சமாகி இருக்கிறார். அப்ப சுகபோக வாழ்விற்கு குறை இருக்காது, பண வரவு வந்து கொண்டே இருக்கும். சனி கொடுத்தால் இவர் தடுப்பார் அப்படிங்கிறத போல சனி கொடுத்துக்கிட்டே இருப்பார். சனி கன்னியா லக்கணத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அல்லவா? அவர் தனஸ்தானத்திலே இரண்டாம் இடத்திலே துலாத்திலே சுக்கிரன் வீட்டிலே வலுவாக உச்சம் பெற்று அமர்ந்து விட்டார். ஆக சனி கொடுக்கணும்னு நினைச்சா வேற எந்த கிரகத்தாலையும் தடுக்க முடியாதுங்க. அது நான் உறுதியாக சொல்லுவேன். அப்போ கன்னியா லக்கணத்திற்கு ஐந்து ஆறு கூடிய சனி தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். அப்போ பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏதேனும் ஒரு வகையில் பண வரவு வந்து கொண்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கலஸ்தரக்காரகன் சுக்கிரன். சுக்கிரன் பலன் பெற்றால் இந்த ஜாதகத்தில் கலஸ்தரக்காரகன் எல்லா ஜாதகர்களுக்குமே கலஸ்தரக்காரகன் சுக்கிரன். கலஸ்தர ஸ்தானாதிபதி ஏழுக்குடையவன். இங்கே நான் லக்கணம் கன்னி என்று போட்டிருக்கிறேன். கலஸ்தர காரகன் சுக்கிரன் உச்சம், கலஸ்தர ஸ்தானாதிபதி குருவும் உச்சம். அந்த உச்சம் பெற்ற குரு உச்சம் பெற்ற சுக்கிரனை பார்க்கிறார். அப்போ இந்த ஜாதகம் அதிக பலம் பெற்ற ஜாதகமாக அமைந்து விடுகிறது. சுக்கிரனும் பலம் பெற்று விட்டார், குருவும் பலம் பெற்று விட்டார் அப்படின்னே சொல்லிடலாம். கலஸ்தர காரகன் சுக்கிரன், கலஸ்தரன் காரகன் சுக்கிரன் பலம் பெற்றால் தனது மனைவிக்கு நல் மனைவியை முதல்ல நல்லா பார்த்துப்பார். அடுத்ததாக மனைவிக்கு ஆடை ஆபரணங்களை வாங்கி கொடுத்து மனைவியை குசிப்படுத்திக்கிட்டே இருப்பார். பெண்களுக்கு நகையினா போதும், சேலையினா போதும், ரெண்டு பீரோ மூணு பீரோ நிறைய சேலை வச்சுருப்பாங்க. அதுவும் அது பத்தாது. ஏங்க எனக்கு பிறந்த நாள் வருது, அந்த நாள் வருது, இந்த நாள் வருது, கல்யாண நாள் வருது, உங்களுக்கு பிறந்த நாள், உங்களுக்கு பிறந்த நாள்னால் எனக்கு என்னடி வந்துச்சு, நான் எதுக்கு வாங்கி தருவேன், அதெல்லாம் வாங்கி தரணும் அப்படின்னு அடம் பிடிச்சி வாங்கிடுவாங்க. அவங்களுக்கு சேலை என்றால் கொள்ளை பிரியம், நகை என்றால் பெண்களுக்கு அதீத பிரியம். ஆக இவர் சுக்கிரன் பலன் பெற்றவர். மனைவிக்கு ஆடை ஆபரணங்களை வாங்கி கொடுத்து மனைவியை குசிப்படுத்துவார்கள் என்றே சொல்லலாம். மனைவி மீது அதிக பாசம் பற்று வைத்திருப்பார்கள். மனைவியை நேசிப்பவராகவே இவர் இருப்பார். சுக்கிரன் வீட்டில் இருக்கும் சனி, அதாவது சுக்கிரன் வீட்டில் சனி இருக்கிறார், துலாத்தில் சனி இருக்கார். அந்த சனி நான்காம் இடத்தை பார்ப்பது வாகன சுகம் இவருக்கு உண்டு. புது மாடல் கார் வந்துடக்கூடாதுங்க. ஆடி காரா, டெஸ்லா காரா, எது வந்தாலும் சரி, முதல் ஆளாக போய் ஷோரூமில் நின்று அந்த காரை உடனே பணம் கட்டி வாங்கிட்டு வந்து வீட்டில் நிப்பாட்டி அதை அழகு பார்ப்பார். நம்மளும் இந்த கார் வாங்கிட்டோம் அப்படின்ட்டு. ஆக சுக்கிரன் எதற்கு நான் இதை சொல்லுகிறேன் என்றால், ஆடம்ப பிரியர். நகை இவரும் நல்ல நன்றாக ஆடை ஆபரணங்களை அணிவார். இவரை மாதிரி ட்ரெஸ் போடுறது, ஆடையில் கவனம் செலுத்துபவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த ஆடை அணிவதில் ட்ரெஸ் பண்ணுறதுல ரொம்ப நீட்டாக இருப்பார். மேட்சிங் ட்ரெஸ்ஸு மிகவும், இந்த பேண்ட்டுக்கு இந்த சட்டை போடணும், இந்த வேஷ்டிக்கு இந்த ஜிப்பா போடணும் அப்படிங்கிறதை துல்லிதமாக கணித்து வைத்து இந்த கலரில் போட்டால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா சூட்சமங்களையும் இவர் தெரிந்து வைத்திருப்பார். சுக்கிரன் பலமாக இருக்கும் சாதகர்கள் ஆடை பிரியர்கள், ஆபரண பிரியர்கள், ருசிப்பதிலும் பிரியவர்கள், தூக்கத்திலும் பிரியவர்கள். தூக்கத்திலும் கும்பகர்ணன் மாதிரியே இருப்பாங்க. தூங்குனா அடிச்சு போட்ட மாதிரி தூங்குவாங்க. அதே மாதிரி சாப்பிட்றதையும் மன்னவங்க ரசித்து ருசித்து சாப்பிடுபவர்கள். சுக்கிரன் பலமாக இருந்தால் மட்டுமே முடியும். இப்படியாப்பட்ட சுக்கிரன் பலம் பெற்றுவிட்டால் வாகன சுகமும் உண்டு, மனைவியும் நல்லா பார்த்துப்பாங்க, தன்னையும் நல்லா பார்த்துப்பாங்க. ஆக பொதுவாகவே சுக்கிரன் பலன் பெற்ற பலம் பெற்ற ஜாதகர்கள் ஆடம்பர பிரியர்கள் என்றே சொல்லிவிட்டலாம் சொல்லிவிடலாம். சுகமான வாழ்விற்கு சுக்கிரன் சுபத்தன்மை பெற்றுவிடுக்க வேண்டும். இதைத்தான் சொல்லுவார்கள், கண்ணுள்ள போதே ரசி, கரும்புள்ள போதே ருசி என்பார்கள். கண்ணு நல்லா, அதாவது கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்பார்கள். அப்புறம் நாற்பது வயசு ஐம்பது வயசில் கண்ணை ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு, இல்லைப்பா உனக்கு நிறைய புறம் வந்துருச்சு, ஆப்ரேஷன் பண்ண முடியாது அப்படின்னா எங்கிட்டு போய் ஒரு இயற்கை அழகை ரசிப்பார். அதனால தான் சொன்னார்கள், கண் உள்ள போதே, கண் நன்றாக இருக்கும் பொழுது இயற்கை காட்சிகளை ரசி, கண் உள்ள போதே ரசி என்றார்கள். கரும்புள்ள போதே ருசி. பல்லு நல்லா இருக்கணும். கரும்பு சாப்பிட்றதுக்கு பல்லு ஒரு நல்ல கடினமாக நல்ல சிரத்தன்மை பெற்று இருந்தால்தான், பலமாக பலம் பெற்று இருந்தால்தான் கரும்பை கடிக்க முடியும். பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சும்பாங்க. பல்லு போனதுக்கப்புறம் நம்ம எங்கிட்ட கரும்பை ருசிக்கிறது? ஆக கண்ணுள்ள போதே ரசி, கண்ணு கரும்புள்ள போதே ருசி என்று சொல்லுவார்கள். இதெல்லாம் இந்த சுக்கிரன் பலம் பெற்ற ஜாதகர்களுக்கு அதிகமாக பொருந்தும் என கூறிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.